ஒரு முடிவுல இருந்தா ஒரு தொடக்கம் ஆரம்பிக்கும். அதே மாதிரி இந்த பொண்ணோட முடிவுல இருந்து இந்த காடே காப்பாற்றப்பட்டிருக்கு. அது எப்படின்றது இந்த கதையில பார்க்கலாம். ஒரு குடும்பம், ஒரு அம்மா அப்பா, ஒரு 8th standard படிக்கிற பொண்ணு, அவனுக்கு கீழே ஒரு தம்பி, ஒரு அழகான குடும்பம். குழந்தைங்களுக்கு ஸ்கூல் லீவ் விட்டதுனால அப்பா அம்மாவும் VACATION போகலான்னு பிளான் பண்றாங்க. அன்னைக்கு நைட்டு அவங்க கார் எடுத்துட்டு கிளம்புறாங்க. அவங்க எப்பொழுதும் போற வழி அன்னைக்கு ஏதோ ஒரு பிரச்சனைனால மூடப்பட்டிருக்கு. அதனால இன்னொரு வழி எடுக்கிறாங்க. இங்கதான் அவங்க பெரிய தப்பு பண்றாங்க. அந்த வழியை பத்தி அவங்களுக்கு நிறையவே கேள்விப்பட்டிருக்காங்க. இங்க நம்ம போனா இந்த மாதிரி பிரச்சனைகள் நடக்கும்ட்டு. ஆனா அவங்க நிறைய தடவை போயும் ஒண்ணுமே நடக்கல. அதனால தைரியமா அந்த ரூட் எடுக்கிறாங்க. ஒரு நைட் 12, 1 மணிக்கா இருக்கும். அப்போ திடீர்னு ஒரு சத்தம் கேக்குது. பார்த்தா அவங்க போயிட்டு இருந்த கார் ஆக்சிடென்ட் ஆயிட்டுச்சு. அவங்க உயிரோட யாருமே இல்லை. அவங்க அம்மா அப்பா தம்பி எல்லாமே இறந்துட்டாங்க. ஆனா அந்த ஒரு பொண்ணு மட்டும் அந்த ஆக்சிடென்ட்ல தப்பிச்சிட்டா. அவ எங்க போய் விழுந்து கிடக்குறானே அவளுக்கு தெரியல. திக்கும் தெரியல, திசையும் தெரியல. யாரை கூப்பிடுனாலும் ஹெல்ப்புக்கு யாருமே வரல. ஏன்னா அந்த காட்டுல அவ்வளவா நடமாட்டமே இருக்காது. திடீர்னு அவளை ஒரு கை பிடிச்சி இழுக்குது. வாயை திடீர்னு பொத்துறாங்க. எதுவும் பேசாத, அமைதியா என் கூட இரு, இல்லைன்னா உன் உயிருக்கு ஆபத்தாயிடும் அப்படின்னு அவகிட்ட யாரோ சொல்றாங்க. அவ திரும்பி பாக்குறப்போ ஒரு காட்டுவாசி அவ பக்கத்துல நிக்கிறான். இவளுக்கு பயம் தாங்க முடியாது. ஏன்னா அப்பா அம்மா இறந்துட்டாங்க, யாருமே இல்ல, இப்படி வந்து மாட்டிக்கிட்டோமேன்னு திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கா. அந்த பொண்ணு வீட்டுக்கு போகணும், என்னை வீட்டுல போய் கொண்டு விடுங்க, எங்க அத்தை மாமாலாம் வீட்டுக்கு பக்கத்துலதான் இருக்காங்கன்னு சொல்றா. ஆனா அந்த காட்டுவாசி ஏதோ ஒரு காரணத்துக்காக அந்த பொண்ணை வெளியவே விட மாட்டேங்கிறான். உங்க அப்பா அம்மா இறந்துட்டாங்க, சரி உன் வீட்டு வழியை சொல்றியா அப்படின்னு கேக்குறான். அவளுக்கு வழியும் தெரியல, அவ எந்த ஊருன்றதும் தெரியல. எல்லாத்தையுமே அந்த ஆக்சிடென்ட்ல ஒரு ட்ராமா மாதிரி மறந்துட்டா. அதனால வேற வழியே இல்லாம அந்த காட்டுவாசி கூட இருக்க முடிவு பண்றா. அவங்களோடவே சேர்ந்து அவங்களோட ட்ரெஸ்ஸே போட்டுக்கிட்டு அவங்க சாப்பிடுற சாப்பாடே சாப்பிட்டுட்டு இருக்கா. ஆனா அப்பா அம்மா போன சோகம் இன்னும் மறையல. எவ்வளவு அன்பான குடும்பம், ஆனா திடீர்னு அவங்க விட்டு பிரிஞ்சுட்டாங்க. அவ ரொம்ப நாட்களா ரொம்ப மாதங்களா அவங்க கூட ஒன்றோடு ஒன்று இணைந்து வாழ்ந்துகிட்டு இருக்கா. கரெக்டா ஒரு வருஷம் ஆயிடுச்சு. அதே நாள் வந்துச்சு. அதே நாள்ல அந்த காட்டுக்கு பக்கத்து காட்டுக்கு ஒருத்தங்க வராங்க. அதுல ஒரு பொண்ணு, அது இவங்க அம்மா மாதிரியே இருக்கா. அவ தூரத்துல இருந்து பாக்குறதுனால சரியா தெரியல. கொஞ்சம் கிட்டக்க போறா. அப்ப அவங்க அம்மா ஒரு காட்டுவாசி கிட்ட என்ன சொல்றான்னா, போன வருஷம் இதே நாள் என் பொண்ணு இங்கதான் தொலைச்சேன், என் பொண்ணு இங்க பார்த்தா என்கிட்ட திருப்பி வந்து கொடுத்துருங்கன்னு சொல்றான். ஆனா அந்த காட்டுவாசி, அப்படியா, இங்க எந்த பொண்ணுமே இல்ல, நான் இருந்தா அவங்கள்ட்ட வந்து சொல்றேன் அப்படின்னு சொல்றா. உடனே இவ கத்த பாக்குறா. திருப்பி அதே காட்டுவாசி வந்து கையை பிடிச்சி எடுத்து, கத்தாத, அது உங்க அம்மாவே இல்ல அப்படின்னு சொல்றான். இவளுக்கு ஒரே ஆச்சரியம். நல்ல சதையும் ரத்தமுமா முன்னாடி நின்னுட்டு இருக்காங்க, அவங்கள போய் எங்க அம்மா இல்லைன்னு சொல்றீங்களே, என்னை விடுங்க, நான் எங்க அம்மா கிட்டே போறேன் அப்படின்னு சொல்றான். அப்பதான் இந்த காட்டுவாசி அந்த பொண்ணுக்கு ஒரு கதை சொல்றான்.
இந்த காட்டை ஆட்டி படைக்கிற ஒரு ஈவிலான சக்தி இருக்கு. அவங்க யாரு நைட்டு போனாலும் விடாது. அதுவும் முக்கியமா அமாவாசை அன்னைக்கு நைட்டு. நீங்க வந்தது அமாவாசை அன்னைக்கு நைட்டு தான். அதனாலதான் உன் குடும்பத்தை காவு வாங்கிடுச்சு. நீங்க வேற நைட்டு கூட வந்திருக்கலாம், ஆனா அன்னைக்கு உங்களுக்கு எதுவுமே நடந்திருக்காது. இன்னைக்கு நடந்ததுக்கு அந்த பேய் தான் காரணம். அதுவும் இல்லாம அந்த பேய்க்கு ஒரு திமிரு இருக்கு. அந்த குடும்பத்தை அழிக்கணும்னு நினைச்சிருச்சுன்னா கடைசி உயிர் வரைக்கும் அழிச்சிட்டு தான் அது வேற குடும்பத்தையே தாக்கும். அது வரைக்கும் அந்த குடும்பத்துல இருக்கிற மிச்ச ஒரு உயிரை தேடிக்கிட்டு தான் இருக்கும். அது வரைக்கும் அது வேற எந்த ஒரு உயிரையும் கொல்லாது. இதுதான் அந்த பேய்க்கு இருக்கிற ஒரு அகங்காரம் அப்படின்னு இந்த காட்டுவாசி சொல்றான். அதே மாதிரி அந்த குடும்பத்துல அன்னைக்கு இறந்ததுல நீ மட்டும் தான் மீதி இருக்க. அதனால அந்த பேய் உன்னை கொல்ற வரைக்கும் வெளியே இருக்கிற யாருமே கொல்லாது. நீ மட்டும்தான் இப்ப இந்த காட்டுல வரப்போறவங்க எல்லாத்தையும் காப்பாத்திட்டு இருக்க. நீ இங்க இருக்கிறது தெரிஞ்சிச்சுன்னா உன்னை அது கொன்றும். அப்ப அந்த பொண்ணு அந்த காட்டுவாசி கிட்ட நான் உங்க கூட இருக்கிறதுனால தெரிஞ்சிருக்கோம்ல அப்படின்னு கேக்குறா. அப்ப அதுக்கு அவன் என்ன சொல்றானா, இல்ல இந்த காட்டுல நாங்க மாய மந்திரம் போட்டு கட்டி வச்சிருக்கோம். அதனால எங்கக்குள்ள யாராச்சும் இருந்தாலும் அவனுக்கு தெரியாது, எங்களை அவனால எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்றான். அப்ப இப்ப வந்து அது எங்க அம்மா தானேன்னு அந்த பொண்ணு கேக்குறா. இல்ல அது உங்க அம்மா இல்ல, ஒருவேளை நீங்க இருப்பியோன்னு அந்த பேய் தான் ஒரு டிராப் செட் பண்ணிருக்கு, நீ ஏமாந்து போயிருவேன்னு அது நினைச்சிருக்கு, தயவு செஞ்சு இந்த தப்பை பண்ணிராத அப்படின்னு சொல்றான். உன் குடும்பம் அன்னைக்கே ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, அதுல யாருமே உயிரோட இல்ல, இருந்தது நீ மட்டும்தான். இனிமே முடிவு உன் கையில தான் இருக்கு. நீ சின்ன பொண்ணா இருந்தாலும் இந்த நாட்டை காப்பாத்த போற சக்தி உன்கிட்ட தான் இருக்கு. நீ வெளியே எப்படா போவன்னு அந்த ஈவில் ஸ்பிரிட் காத்திருக்கு. நீ போனா உன்னை கொன்றுச்சுன்னா அடுத்தடுத்த அமாவாசைக்கு வர எல்லா குடும்பங்களுமே இறந்துரும். தயவு செஞ்சு இந்த உதவியை பண்ணு அப்படின்னு அவர் சொல்றாரு. வேற வழியே இல்லாம அந்த பொண்ணும் கஷ்டத்தெல்லாம் உள்ள வச்சுட்டு அந்த வேலையை இருந்து செய்யணும்னு முடிவு பண்ணிருக்கா. அவ கடைசி வரைக்கும் அங்க அவங்களோடவே இருந்துக்கிறா. இனிமேல் அவ குடும்பத்தை எப்போதுமே பார்க்க முடியாதுன்னு அவளுக்கு தெரியும். ஆனா இவ்வளவு மாதிரி மத்த குடும்பங்கள் ஆயிடக்கூடாதுன்ற ஒரு காரணத்துக்காக அவ அதுக்கு முழு மனசோட சம்மதிக்கிறா.